Deshabandu Tennakoon மட்டுமல்ல, மேலும் பலர் கைது செய்யப்பட உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார். அதற்காக போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார். பிரசன்னா ரணவீரவுடன் ஏதோ ஒரு ஒப்பந்தம் இருப்பதாக நீங்கள் எங்களிடம் சொல்லவில்லையே. நாங்களும் அவரை தேடிக்கொண்டிருக்கிறோம். செவ்வந்தியை தேடுகிறோம். உங்களுக்கு பெயர் தெரியாத சிலரையும் நாம் இன்னும் தேடிக்கொண்டே இருக்கின்றோம். கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அவர்களில் இரண்டு காவல்துறை அதிகாரிகளும் ஒரு சிறைச்சாலை அதிகாரியும் அடங்குவர். இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டு வரும் அதே வேளையில் அரசு இயந்திரத்திற்குள் உள்ள அதிகாரிகளை கைது செய்வது வரை கூட அவை நீட்டிக்கப்பட்டுள்ளன. காவல்துறை தங்களால் இயன்றதை செய்கின்றது என்றும் சொல்லலாம். எனவே தப்பிக்க வழி இல்லை. எங்களுக்கு தெரியாத, காவல்துறைக்கு தெரியாத உண்மைகள் உங்களுக்கு தெரிந்தால் அவற்றை முன்வைப்பது நல்லது. ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் சட்டம் நிச்சயமாக செயல்படுத்தப்படும் என்று உறுதியாக நம்பலாம் என்றார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamil Plus யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.